நம்முடைய வடசென்னை என்பது தமிழ்நாட்டு தலைநகரத்தின் இதயமாகும். எல்லா தரப்பு மக்களும் வாழ்கின்ற, குறிப்பாக விளிம்பு நிலையில் இருக்கின்ற சிறுபான்மை மக்கள், தொழிலாளர்கள் அதிகமாக வாழ்கின்ற பகுதி. வடசென்னை மாவட்டத்திற்கென்று ஒரு சிறப்பு இருக்கிறது. இந்த மாவட்டத்தில் காங்கிரஸ் பேரியக்கம் ஒரு காலத்தில் எனக்கு தெரிந்து என்னுடைய பாட்டி வீட்டிற்கு வரும்பொழுது ஆறுமுகசாமி என்ற ஒரு தலைவர் இருப்பார். அவரை பார்க்க போவோம். அப்பொழுதெல்லாம் ஜனதாதளமும் காங்கிரஸ் பேரியக்கமும் பலமான பேரியக்கமாக அந்த பகுதியில் இருந்தது. தமிழ்நாட்டின் அரசியலை சென்னையில வடசென்னை தீர்மானிக்கின்ற சக்தியான தலைவர்கள் எல்லாம் இங்கு உருவாகி இருக்கிறார்கள். என்னுடைய ஆசையும் அவாவும் அப்படி இப்பொழுது இருக்கின்ற தலைவர்கள் எல்லாம் நீங்கள் உருவாக வேண்டும். ஒரு தலைமை பண்பு என்பது தலைவர்களை உருவாக்குவது தான் தலைமை பண்பு. தலைவர்களை உதாசீனப்படுத்துவதும் ஓரம் கட்டுவதும் தலைமை பண்பாக எந்த காலத்திலும் இருக்காது. ஒருவர் பொதுக்கூட்டம் எவ்வளவு போடுகிறார், எவ்வளவு மக்களை கொண்டு வருகிறார், எத்தனை போராட்டங்களிலே கலந்து கொள்ளுகிறார்கள், எவ்வளவு கூட்டங்களை நடத்துகிறார்கள் என்பதை விட ஒரு தலைவன் எத்தனை தலைவர்களை உருவாக்குகிறார் என்பதுதான் கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அப்படி வடசென்னை கிழக்கு மாவட்டத்தில் எல்லோரும் நீங்கள் தலைவராக வளர வேண்டும், எல்லா பொறுப்புகளிலும் உங்களை தேடி வர வேண்டும் என்று வாழ்த்தி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அமெரிக்காவில் ஆற்றிய உரையெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த தேசத்தின் முகமாக, இந்த தேசத்தின் குரலாக, இந்த தேசத்தின் மனசாட்சியாக ஒரு தலைவர் விளங்கிக் கொண்டிருக்கிறார். இந்தியாவில் இருக்கும் பொழுதும் இருபத்தி நாலு மணி நேரமும் மக்களுக்காக குரல் கொடுக்க கூடிய தலைவர். நாடு விட்டு நாடு சென்றாலும் இந்த தேசத்து மக்களுடைய பிரச்சனைகளை உலக அரங்கில் எடுத்து வைக்கின்ற மாபெரும் தலைவராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். காங்கிரஸ் பேரியக்கத்திற்கும் தலைவர் ராகுல் காந்திக்கும் நம்மால் என்ன செய்ய முடியும் அப்படி என்று கேட்டால், நாம் ஒற்றுமையாக இருந்து செயல்படுவதுதான் அவருக்கு செய்கின்ற நாம் மிகப்பெரிய காணிக்கையாக இருக்கும்.
கட்சிக்குள் பிரச்சனைகள் இருக்கும். ஒரு மனிதன் என்றாலே இருமல், தும்மல், ஜுரம் அனைத்தும் இருக்கும். அதையெல்லாம் உடனே சீர் செய்ய வேண்டும். ஒரு பிரச்சனை இருக்கின்றதால இருபத்தி நாலு மணி நேரத்தில் அந்த பிரச்சனை காணாமல் போய்விட வேண்டும். அதை மனதில் வைத்துக் கொண்டு அதை திரும்ப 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 நாம் திருப்பி போட்டுக் கொண்டே இருந்தால் அது தலைமை பண்புக்கு அழகாகாது என்பதுதான் நான் படித்த அரசியல். அந்த வகையில நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கத்தில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் ஓரிரு நாட்களிலே, ஓரிரு வாரங்களிலே, ஓரிரு மாதங்களிலே அதை செய்து சரி செய்யக்கூடிய வலிமையும் ஆற்றலும் நம்முடைய தலைவர் பெருமக்களான உங்களுக்கு அனைவருக்கும் உண்டு என்பதை நான் அறிவேன். அந்த அடிப்படையில தான் இன்று காங்கிரஸ் பேரியக்கம் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக இந்த தேசம் முழுவதும் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த தேசத்தில் எத்தனையோ கட்சிகள் தொடங்கப்பட்டது, நடத்தப்பட்டது, மூடப்பட்டது. ஆனால் நூத்தி முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளாக பழமை வாய்ந்த பாரம்பரியமிக்க எல்லா மக்களுக்கான ஒரு குரல் கட்சி இருக்கிறது என்றால் அது நம்முடைய இந்திய தேசிய காங்கிரஸ் மட்டும்தான். எவ்வளவு கட்சிகள் ஆரம்பிக்கப்பட்டன, மூடு விழா நடத்தி விடுவார்கள், காணாமல் போயிடுவோம். நூறு ஆண்டுகள் மேல் ஒரு கட்சி இந்த தேசத்தில் இருக்கிறது என்பது ஒரு கட்சியை காட்டுங்கள் பார்ப்போம். நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கம் அடுத்தது பொது உடைமை கட்சி. அதற்கு பிறகெல்லாம் ஐம்பது ஆண்டுகள், எழுபத்தைந்து ஆண்டுகள் என்று சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் நூத்தி முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளாக கட்சியை ஆரம்பித்து காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை மூவர்ண கொடி பறந்து கொண்டிருக்கிறது என்றால் அது காங்கிரஸ் பேரியக்கத்தின் கொடி மட்டும்தான். எங்கேயாவது ஒரு இடத்தில ஆட்சி நடந்து கொண்டிருக்கும். முக்து பாரத் என்று மோடி அவர்கள் சொன்னார், முக்து காங்கிரஸ் என்று சொன்னார். இந்த தேசத்தில காங்கிரஸ் இல்லாத தேசமாக நான் ஆக்குவேன், காங்கிரஸ் எங்கும் ஆட்சி செய்ய முடியாது. ஆனால் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அதை அவர்கள் சொல்லுவதை முறியடித்துவிட்டு காங்கிரஸ் பேரியக்கம் இருக்கிறது என்பதை கடந்த தேர்தலில நிரூபித்து காட்டியவர். நாடாளுமன்றத்தில் இந்த தேசத்துடைய எதிர்க்கட்சி தலைவராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். அவருடைய ஒரு ஒரு பேச்சுக்களையும் நாம் கவனிக்க வேண்டும். யார் நம்மை தலைவராக நாம் உள்வாங்கிக் கொண்டோமோ, எடுத்துக் கொண்டோமோ, அவருடைய பேச்சில் என்ன கருத்து இருக்கிறது, என்ன பொருள் இருக்கிறது, எதை நோக்கி அவர் பேசிக் கொண்டிருக்கிறார், எதற்காக பேசுகிறார், இதை நாம் உள்வாங்கிவிட்டால் நான் தலைவர் ராகுல் காந்தியை நேசிக்கிறேன், காங்கிரஸ் பேரியக்கத்தை உளமாற நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்வதை விட நம்முடைய நடத்தையிலும் நம்முடைய நடவடிக்கையிலும் காட்டினாலே அதுதான் சால சிறந்தது. அந்த அடிப்படையில் தான் காங்கிரஸ் பேரியக்கத்திற்கும் தலைவர் ராகுல் காந்திக்கும் நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்றால் முதலில் தாயுள்ளத்தோடு நாம் நடந்து கொள்ள வேண்டும். இது எனக்கும் பொருந்தும், உங்களுக்கும் பொருந்தும்.
வந்தாரை வாழவைத்த தமிழகம் என்று சொல்லுகிறோம். ஆனால் அரவணைக்கின்ற தாயுள்ளம் ஒரு ஒரு தலைமைக்கும் வேண்டும். அது வட்டார தலைவராக இருந்தாலும் சரி, சர்க்கிள் தலைவராக இருந்தாலும் சரி, நகர தலைவராக இருந்தாலும் சரி, மாவட்ட தலைவராக இருந்தாலும் சரி, பேரூர் தலைவராக மாநில தலைவராக இருந்தாலும் அனைவரையும் அரவணைக்கின்ற தாய் உள்ளத்தோடு நாம் இருந்தால்தான் நாம் நினைத்ததை சாதிக்க முடியும். பிரச்சனைகள் வந்தால் அந்த பிரச்சனையை எப்படி அணுகுவது, அந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு காண்பது, அதை மட்டும் நாம் உள்வாங்கி எல்லோரையும் அரவணைக்கின்ற தாய் உள்ளத்தோடு இருந்தால் இன்று தமிழ்நாடு முழுவதும் காங்கிரஸ் பேரியக்கத்தை நோக்கி வர ஆரம்பித்திருக்கிறார்கள். எதற்காக வருகிறார்கள்? ஏன் இவ்வளவு காலமாக சென்றவர்கள் எல்லாம் திரும்பி வருகிறார்கள்? அண்ணன் முருகன் வட சென்னையிலிருந்தே வந்து தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். தடமாறி போனாலும் சங்கடங்கள் இருந்தாலும் என்னுடைய தாய் கட்சி காங்கிரஸ் பேரியக்கம் என்று தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். எதற்காக இந்த மனமாற்றம்? தலைவர் ராகுல் காந்தியுடைய நடவடிக்கையில தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் புதிய முகங்கள், இளைஞர்கள் சாரசாரியாக வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். எந்த கட்சியில் வேணாலும் சேருவார்கள். ஆனால் பொது உடைமை கட்சியில, கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்து நம்முடைய கட்சிகளுக்கு சேருவது மிகப்பெரிய அபூர்வம். நான் தலைவர் ராகுல் காந்தி அவர்களை கடந்த மாதம் புதுடெல்லியிலே சந்தித்து பேசும்போது இந்த செய்தியை சொன்ன பொழுது, கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து வருகிறார்கள் என்றால் அவர்கள் யார், எந்த பின்புலம் உள்ளவர்கள் என்று கேட்டறிந்தார். ஆகையால் தலைவர் ராகுல் காந்தி மீது ஒரு இரு ஈர்ப்பு இருக்கிறது. நேற்று கூட சீமான் கட்சியில் இருந்த, இன்னும் சொல்ல போன விஜய் ரசிகர் மன்றத்தில் இருந்த ஒரு ஐம்பது இளைஞர்கள் வந்து தன்னை இணைத்துக் கொண்டார். நான் அந்த இளைஞர்களிடம் கேட்டேன், இப்பொழுதுதான் நீங்கள் ரசிகர் மன்றத்திலிருந்து இணைந்திருக்கிறீர்கள், உங்கள் தலைவர் கட்சி ஆரம்பித்திருக்கிறார், எதற்காக அந்த கட்சியில் நீங்கள் தொடர்ந்து பணியாற்ற முடியவில்லை என்று சொன்னார். அதை காட்டிலும் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் உயர்ந்து நிற்கிறார்கள் தேசத்தில. ஆகையால் நான் தலைவர் ராகுல் காந்தியுடைய தலைமை ஏற்றிருக்கிறேன் என்றார். அப்பொழுது வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள், நாம் உள்வாங்குவதற்கு தயாராக இருக்கிறோமா? எந்த இடத்திலும் ஆதிக்க மனப்பான்மை கூடாது. ஆதிக்க சக்திகள் எல்லாம் அது வீழ்ச்சியை ஏற்படுத்தும். தாயில்லத்தோடு அரவணைப்பது மட்டும்தான் அவர்களையும் வளர்த்தெடுக்கும், கட்சியை வளர்த்தெடுக்கும், தலைமை பண்பு பண்புக்கு அழகு சேர்க்கும். அந்த அடிப்படையில் தான் இன்று தலைவர் ராகுல் காந்தி எல்லோரையும் அரவணைக்கிறார், கட்டி அணைத்து பேசுகிறார். யார் என்று தெரியாது, சலவை தொழிலாளி அவனை கட்டி அணைத்து பேசுகிறார். தெருவிலே செருப்பு தைப்பவன் அவர் கடையிலே போய் உட்கார்ந்து கொண்டு செருப்பை தைக்கிறார். நான் உனக்கு உதவியாளராக இருக்கிறேன், எனக்கு கற்றுக்கொள் இந்த செருப்பை தைப்பது எப்படி என்று. கட்டிட தொழிலாளி மேஸ்டர் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். அந்த கட்டிட தொழிலாளி அவரிடம் போய் எப்படி சிமெண்ட் போடுவது, எப்படி கல் எடுத்து அடுக்குவது, இந்த தொழிலில் என்னென்ன சிரமங்கள் இருக்கிறது என்பதை போய் ஆய்வு செய்கிறார். போர்ட்டர்கள் மூட்டை தூக்குகிறார்கள், சுமை தூக்குகிறார்கள். இந்த சுமை எவ்வளவு தலைக்கும் கழுத்துக்கும் வலி இருக்கும் என்று அவருடைய உடையை எடுத்து அணிந்து அவருடைய பட்டையை எண்ணெய் கட்டிக்கொண்டு அவர் சூட்கேஸை எடுத்து தலையில வச்சு சுமந்து செல்கிறார். இதெல்லாம் நடிப்புக்காக அல்ல, ஒரு மனிதன் எப்படி வாழ்கிறான் என்பதை கண்டறிவதற்காகத்தான், அவனுக்கு எவ்வளவு பெரிய வலி இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காகத்தான். அப்ப நம்முடைய தலைவர் இப்படி இருக்கிறார், நான் ராஜீவ் ராகுல் காந்தியை நேசிக்கிறேன் நேசிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு எந்த இடத்திலும் நாம் தவறு செய்து விடக்கூடாது. உண்மையான ராகுல் காந்தியை நேசிக்கிறோம் என்றால் அன்பு செலுத்துங்கள். உண்மையாக இந்த கட்சியை நேசிக்கிறோம் என்றால் அரவணையுங்கள், தாயுள்ளத்தோடு நடந்து கொள்ளுங்கள். இது எல்லோருக்கும் பொருந்தும், முன்னால் இருப்பவர்களுக்கும் பொருந்தும், இங்கே அமர்ந்திருப்பவர்களுக்கும் பொருந்தும், எனக்கும் பொருந்தும். ரெண்டே ரெண்டு செய்தி தான். அது பைபிள் ஆகட்டும், குரான் ஆகட்டும், பகவத்கீதை ஆகட்டும் சொல்லுகின்ற செய்திகள் என்ன? இங்கே நம்முடைய அன்பு சகோதரர் மாவட்ட தலைவர் திரவியம் அவர்கள் சொன்னார், நான் தேவாலயத்தில் சென்றால் என் முன் ராஜேஷ்குமார் அமர்ந்திருப்பார், நான் பின்னால் அமர்ந்திருப்பேன். அவர் சட்டமன்ற உறுப்பினர் ஆகிவிட்டார், அவர் சட்டமன்ற கட்சி தலைவர் ஆகிவிட்டார். கவலைப்படாதீர்கள், நீங்களும் அந்த இடத்திற்கு வெகு விரைவில் வருவீர்கள். உழைத்தால் இயற்கை தன்னை அங்கு உட்கார வைக்கும். உண்மையாக இருந்தால் இயற்கை தன்னை உட்கார வைக்கும். ஆனால் உண்மை என்றுமே தோற்றதாக வரலாறு இல்லை. உண்மை என்றுமே வெற்றி பெறும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. பொய்மை சிறிய காலம்தான் வேலை பார்க்கும். பொய்மை என்பது அது பொய் பொய்த்து விடும். உண்மை என்பது நீண்ட நெடிய காலம் அது நியாயத்தோடு கலந்து மக்களோடு நிற்கும், தலைவர்களுடன் நிற்கும். பகவத்கீதை ஆகட்டும், குரான் ஆகட்டும், பைபிள் ஆகட்டும், நான் சொல்வதெல்லாம் ஒரே ஒரு செய்திதான். இயேசுநாதர் அவர்கள் ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டுறேன் என்று சொன்னார். ஆனால் பைபிள் படிப்பவர்கள் எவ்வளவு பேர் இதை உள்வாங்கியிருக்கிறார்கள்? அதே இயேசுநாதர் யூதாஸ் கூட இருக்கிறார். என்னுடைய சீடர்கள் என்னை காட்டிக் கொடுப்பார்கள், என்னை கொல்வார்கள் என்று தெரியும். ஆனால் அவர்களை அரவணைத்து கட்டி அணைக்கிறாரே, அந்த வழி வந்தவர்கள் தானே நாம். நான் தலைவர் ராகுல் காந்தியிடம் கேட்டேன், சார் நீங்கள் பைபிள் படித்திருக்கிறீர்கள், நானும் பைபிள் படித்திருக்கிறேன். உங்களுடன் இருப்பவர்கள் யூதாச போன்றவர்களும் சீடர்கள் போன்றவர்களும் நீங்கள் இதை எப்படி பார்க்கிறீர்கள் என்றார். நீங்க எல்லாம் நம்ப மாட்டீங்க, கூடலூர்ல கேட்டேன் நான். அவர் குள்ளுன்னு குளிக்க குளிக்க சிரிச்சிட்டார். இந்த கேள்வியை கேட்பதற்கு என்ன நியாயம் இருக்கிறதுன்னு கேட்டார். நான் சொன்னேன், உங்க கூட இருந்த ஒரு அமைச்சருடைய மகன் நீங்க அமைச்சராக்குனீங்க, எங்க போனாலும் கூட கொண்டு போவீங்க, பிள்ளைங்களையே ஒன்னா இருப்பீங்க. ஆனா நீங்க பிஜேபியில போய் சேர்ந்திருக்காரு. அவர் அன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு தலைவர் ராகுல் காந்தி பத்தி. அதை எடுத்து பார்த்துட்டு அவர்கிட்ட சொன்னாங்க. ஆனா இப்படி அரவணைக்கிறீர்கள், சொந்த சகோதரனை போல் அவரை பாவிக்கிறீர்களே, ஆனால் இவரை பற்றி ஏன் தெரியாமல் போனது என்று கேட்கும் பொழுது அவர் சொன்னார், நான் எல்லோருக்கும் நல்லவனாக இருக்கிறேன், அவர் நல்லவராக இல்லை நான் என்ன செய்வது என்று சொன்னார். இதை மீண்டும் சிடபிள்யூசி மீட்டிங்ல நாங்க காங்கிரஸ் ஒர்க்கிங் கமிட்டியில இருக்கும்போது இது சொன்னார், நான் எல்லோருக்கும் நல்லவனாக இருக்க விரும்புகிறேன், சிலர் நல்லவராக இருக்க நான் என்ன பண்ண முடியாது, என்னுடைய தவறு இல்லை அவருடைய தவறு என்று சொன்னார். எதற்காக சொல்லுகிறேன் என்றால், ஒருவர் பொது வாழ்க்கையிலாகட்டும் குடும்பத்தில் ஆகட்டும் தொழிலில் ஆகட்டும் வளர வேண்டும் என்றால் உண்மையை கொஞ்சம் கடைபிடித்து பாருங்கள், எளிமையை கடைபிடித்து பாருங்கள், நேர்மையை கடைபிடித்து பாருங்கள். அதை சுவாசிக்கின்றது மட்டும்தான் தெரியும். பலமுறை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கூட்டத்தில் நான் ஒன்றை மட்டும் அவர் கூர்ந்து கவனிக்கிறார். யாரெல்லாம் அரவணைக்கிறார்கள், அங்கீகரிக்கிறார்கள், ஒன்று மட்டும் புரிஞ்சுட்டா, யாரெல்லாம் புகார் பண்ணாங்களோ அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறார். கோல் சொல்றது, புகார் சொல்றது, பெட்டிஷன் கொடுக்கிறது. நீ ஒருவன் மேல் புகார் சொல்லுகிறாய், கோல் சொல்லுகிறாய் என்றால் நீ எப்படி தலைவராக முடியும்? நீ எப்படி தலைவராக முடியும்? இதுதான் கான்செப்ட், இதுதான் யதார்த்தம். என் மேல ஒருத்தர் புகார் சொல்றாரா, நான் அவரை வென்றெடுக்க வேண்டும். எங்க தவறு நடந்து கண்டுபிடிச்சிருக்கணும், நான் என்ன தவறு பண்ணேன்? அப்போ ஒருவர் வெறுப்பு அரசியல் செய்கிறார். வெறுப்பு அரசியல் இன்னைக்கு இந்த தேசத்தில் யார் செய்து கொண்டிருக்கிறார்கள்? ஆர் எஸ் எஸ் செய்து கொண்டிருக்கிறது, பிஜேபி செய்து கொண்டிருக்கிறது. இன்றைய நிதித்துறை அமைச்சர் ஒரு கூட்டத்தில் ஜிஎஸ்டி குறைந்திருக்கும் நாள் என்று போர்டு போட்டு உட்கார்ந்திருக்காங்க. அதிலே பாத்தீங்களா பின்னாடி ஜிஎஸ்டி குறைந்திருக்கும் நாள். அதுல சேம்பர் ஆஃப் காமர்ஸ் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அன்னபூர்ணாவுடைய ஹோட்டல் உரிமையாளர் கேட்கிறார், அம்மா எதுக்கு ஜிஎஸ்டி போடுறீங்க? இந்த உணவு விடுதலில் பெரிய பிரச்சனையா இருக்கு, இந்த ஜிஎஸ்டி எல்லாம் கொஞ்சம் குறைங்க, இல்ல ஒரே மாதிரி யூனிஃபார்ம் ஜிஎஸ்டி கொண்டு வாங்கன்றார். அதற்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்றார். நான் வந்து பன்னு கொடுக்குறேன், பன்னுக்கு ஜிஎஸ்டி ஐந்து சதவிகிதம், பன்னுக்குள்ள வைக்கிற ஜாமுக்கும் பட்டருக்கும் பதினெட்டு சதவிகிதம். அப்போ சாப்பிடுறவங்க என்ன சொல்றாங்க, உள்ள வைக்காத, பட்டர் தனியா போடு, ஜாம தனியா போடு, நான் பூசி சாப்பிட்டுக்கிறேன்றாங்க. இது எவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கு. அப்போ இந்த குளறுபடிகள் நீங்க சரி பண்ணுங்கன்னு கேக்குதா, என்ன தவறு இருக்கு? அவர் கேட்ட கேள்வி ஜிஎஸ்டி குறைத்திருக்கும் நாள். அப்ப ஜிஎஸ்டில என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, எதையெல்லாம் களையப்பட வேண்டும் என்பதற்காக அந்த கூட்டம். இதை பேசின உடனே மிரட்டி அவரை அறைக்கு வர வைத்து மன்னிப்பு கேட்க வைத்து, அந்த மன்னிப்பு கேட்கறதை வீடியோ எடுத்து வெளியில போடுறாங்கன்னா எவ்வளவு பெரிய பாசிசவாதிகளாக அவர்கள் இருக்க வேண்டும். இதைத்தான் இன்று நாம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக கண்டித்திருக்கிறோம். ஏறக்குறைய ஏழு தொலைக்காட்சி காலையில பேசிட்டு வந்த தலைவர் ராகுல் காந்தி இதை அறிந்து உடனே ட்வீட் போட்டிருக்கார். இதுதான் பாசிசம்.
ஆனால் அவர்கள் செய்யலாம், அதற்காக பிறந்தவர்கள். பிறரை அடக்கி ஆள வேண்டும், பிறரை மேலே வளர விடாமல் தடுத்து அழுத்த வேண்டும். அதுதான் ஆர் எஸ் எஸ் உடைய கொள்கை கோட்பாடு. ஆனால் ஒருபோதும் காங்கிரஸ் உடைய கொள்கை கோட்பாடு அப்படிப்பட்டதல்ல. காங்கிரஸ் உடைய கொள்கை கோட்பாடு தலைவர்களை உருவாக்க வேண்டும், மக்கள் பிரச்சனையை கையில் எடுக்க வேண்டும். தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் மும்பையிலே பேசியதுதான் நான் தொடர்ந்து போட்டுக்கொண்டே கேட்டுக்கொண்டே இருப்பேன். தலைவர் ராஜீவ்காந்தி சொல்லுகிறார் மும்பையில ஒரு காரிய கமிட்டி கூட்டத்தில், எந்த காலத்திலும் காங்கிரஸ் பேரியக்கம் தரகரைகளை மாட்டிக்கொள்ளக் கூடாது, எனக்கு அந்த கவலை இருக்கிறது, தலைவர்கள் அதை சரியாக ஒருங்கிணைக்க வேண்டும், தரகர்களிடம் இந்த கட்சி மாட்டிக்கொண்டால் இந்த கட்சியை யாரும் காப்பாற்ற முடியாது என்ற கவலையை தெரிவித்திருக்கிறார். அந்த பொறுப்பு வட்டார தலைவர்களுக்கும் இருக்கிறது, நகர தலைவர்களுக்கும் இருக்கிறது, மாவட்ட தலைவர்களுக்கும் இருக்கிறது, பேரூர் தலைவர்களுக்கும் இருக்கிறது. பத்து பேர் இருந்தாலும் இந்த கட்சியை நேசிப்பவர்கள், மக்களுக்காக போராடுபவர்கள், உண்மையானவர்கள் நீங்கள் கண்டுபிடியுங்கள். தரகர்கள் நமக்கு தேவையில்லை. தரகர்களுக்கு தரகர் வேலை மட்டும் தெரியாது, மக்கள் பிரச்சனையை அணுகவே முடியாது, மக்களுக்கு அவர்கள் சம்மந்தமே இருக்காது. ஆனால் இன்று நாம் தொண்ணூத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை வென்றெடுத்திருக்கிறோம். ஆனால் தொண்ணூத்தி ஒன்பது என்பது நம்முடைய குறிக்கோள், இலக்கே கிடையாது. நம்முடைய இலக்கு தலைவர் ராஜீவ்காந்தி பிரதமராக வேண்டும் என்றால் இருநூத்தி எழுபத்தி அஞ்சு தொகுதிகளை நாம் வென்றெடுக்க வேண்டும். இருநூத்தி எழுபத்தி அஞ்சு தொகுதிகளை வென்றெடுக்க வேண்டும் என்றால் இங்கே காங்கிரஸ் பாண்டிச்சேரி உட்பட பத்து தொகுதிகளை நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். அடுத்தது என்ன முடிவு என்பதை நீங்கள் எடுக்க வேண்டும். தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக என்றால் தொண்ணூத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போதுமா? தமிழ்நாட்டில் ஒன்பது போதுமா? ஆனால் பலத்தை நாம் கூட்டினால், காங்கிரஸ் பேரியக்கம் வலிமை அடைந்தால், காங்கிரஸ் கட்டமைப்பு பலமடைந்தால், நம்முடைய ஏற்கனவே எண்பதுகளில், எண்பத்தி நாலுகளில், எண்பத்தி ஒன்பதுகளில் பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நாம் பெற்ற நாடாளுமன்ற தொகுதியை அவர்களே கூப்பிட்டு நம்மை கொடுப்பார்கள். உங்களுக்கு வலிமை இருக்கிறது. வட சென்னையில் காங்கிரஸ் பேரியக்கம் இல்லாமல் வெற்றி பெற முடியாது. ஆகவே என்னுடைய வேண்டுகோள் எல்லாம் உங்களுக்கு கட்சி கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும், காங்கிரஸ் பேரியக்கத்தை பலப்படுத்த வேண்டும், மக்கள் பிரச்சனையை நாம் எடுக்க வேண்டும் என்றுதான் தெளிவாக சொல்லுகிறேன். நான் காங்கிரஸ் வந்து எவ்வளவு பெரிய தலைவரை பார்த்துட்டேன், வெளியிலிருந்து எவ்வளவு பெரிய தலைவரை பார்த்துட்டேன். ஒரு தலைவர் போனார்னா நூறு கார் பின்னாடி போகும், யாரும் தெரியும் உங்களுக்கு, அவர் இல்லை நம்ம கட்சியில நூறு கார் பின்னாடி போகும், எல்லாம் காங்கிரஸ் உடைய தோழர்கள், காங்கிரஸ் உடைய தலைவர்கள். ஆனால் அவருடைய போக்கு சரியில்லை. இந்திரா காந்தி குடும்பத்திற்கு துரோகம் அளிக்க வேண்டும் நினைத்தார். ஆனால் இன்றைக்கு தனியாக நடந்து சென்று கொண்டிருக்கிறார். இதுதான் எல்லோருக்கும். அந்த குடும்பத்திற்கு யாராவது துரோகம் நினைத்தாலோ டைரக்ட்லி ஆர் இன்டைரக்ட்லி, மறைமுகமாக நேரடியாக, அந்த நிலைமை தான் எல்லோருக்கும் ஏற்படும் என்பதை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். ஏன்னா அது ஒரு மிகப்பெரிய தியாகப்பட்ட குடும்பம்.
ஜவஹர்லால் நேரு ஆகட்டும், அன்னை இந்திரா காந்தி ஆகட்டும், தலைவர் ராஜீவ் காந்தி ஆகட்டும், அன்னை சோனியா காந்தி ஆகட்டும், இன்றைக்கு தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இருபத்தி நாலு மணி நேரம் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிறாரே, அவர்களுக்கு துரோகம் என்பதை நான் நினைத்தால் ஒருபோதும் நாம் விளங்க மாட்டோம், ஒருபோதும் விளங்க மாட்டோம். நான் எல்லா நிர்வாகிகளும் நான் காங்கிரஸ் பேரியக்கத்தில் அலுவலகத்தில் வந்தவங்க சொல்றதுதான், தவறு செய்யாதீர்கள், பிறர் மனம் புண்படும் வரையில் நடந்து கொள்ளாதீர்கள், வார்த்தையை விடாதீர்கள், இது எல்லோரையும் சங்கடப்படுத்தும். நீங்கள் தலைவர் ராகுல் காந்தியை நேசிக்கிறீர்கள் என்றால் எல்லோரையும் அரவணைத்துக் போங்கள். அந்த குடும்பத்திற்கு, காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு யார் யார் துரோகம் செய்தார்களோ இன்னும் விளங்காமல் நடமாடிக் கொண்டிருக்கிறார்கள். அதை மட்டும் நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். பாவம் புண்ணியம் இதெல்லாம் நமக்கு நம்பிக்கை கிடையாது. இயற்கை மீது நம்பிக்கை உண்டு. எதை விதைக்கிறோமோ அதை அறுவடை செய்ய போகிறோம். ஆனால் ஒன்று மட்டும் நான் உறுதியாக சொல்லுவேன், எல்லா கட்சிகளும் ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி வளர்த்ததாக சொல்லுவார்கள். காங்கிரஸ் பேரியக்க தலைவர்கள் மட்டும்தான் ரத்தமும் சிந்தி இதை வளர்த்திருக்கிறார்கள், வேர்வையும் சிந்தி வளர்த்திருக்கிறார்கள். செக்கிழுத்த செவ்வல்கள் எல்லாம் சீழ் ஒழுக ஒழுக சிந்தியும் இந்த இயக்கத்தை வளர்த்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மாபெரும் இயக்கத்திற்கு ஏதாவது துரோகம் நினைத்தால், நம்முடைய இருக்கின்ற தோழர்களுக்கு ஏற்றத்தாழ்வோடு பார்த்தால் அந்த பாவம் நம்மை சும்மா விடாது. நம்மை மட்டுமல்ல, நம்முடைய தலைமுறையை, நம்முடைய குடும்பத்தை அழித்துவிடும் என்பதை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இதற்கெல்லாம் வரலாறு இருக்கு. நான் புத்தகமே எழுதி கொண்டிருக்கிறேன். இந்த கட்சிக்கு துரோகம் செய்தவர்கள் என்னென்ன ஆனார்கள். இந்த கட்சி என்பது மக்களுடைய கட்சி, பொதுமக்களுடைய கட்சி, வெகுஜன மக்களுக்காக, அந்த உரிமைகளுக்காக ஏற்படுத்தப்பட்ட கட்சி. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு எதற்காக உருவாக்கினார்கள்? ஒரு ஒரு தலைவர்களுடைய காலகட்டத்தில் ஒரு ஒரு பரிணாம வளர்ச்சி பெற்றிருக்கிறது, விஞ்ஞானம் வளர்ந்திருக்கிறது, பார்வைகள் மிகப்பெரிய அளவிலே விரிந்து பறந்திருக்கிறது. அப்பொழுது அந்த தலைவர்கள் எல்லாம் எந்த நோக்கத்திற்காக? வெகுஜன மக்களுக்காக. இப்ப நான் தலைவராக இருக்கிறேன், இது எனக்கு ஒரு பொறுப்பு. தலைவர் தலைவர் சுமந்துட்டு போக முடியாது, ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த பொறுப்பை ஒருவன் நியாயமாக யோகியமாக கையாளுகிறான் என்றால், தொண்டர்களாக இருக்கின்ற அந்த தொண்டர்களின் தொண்டராக இருப்பவன் தான் உண்மையான தலைவராக இருப்பார். ஆகத்தான் நம்முடைய கட்சியில என்ன சின்ன சின்ன பிரச்சனை சரி பண்ணி கொள்ளலாம். ஏனென்றால் இவர்கள் எல்லா கொள்கை கோட்பாடுகளை உள்வாங்கிய தலைவர்கள் நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கத்தில் இருக்கிறார்கள். ஆனால் ஒன்று மட்டும் சொல்லுவேன், காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு மட்டும்தான் யாரும் சொல்ல முடியாத வரலாறு இருக்கிறது. நாம் மட்டும்தான் மக்களிடம் செல்ல முடியும், நாம் மட்டும்தான் மக்களுடைய பிரச்சனையை உண்மையாக கையாள முடியும். ஆகவே காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு எதிர்காலம் மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டிலும் இருக்கிறது, இந்திய அளவிலும் இருக்கிறது. ஒரு ஒரு நாளும் காங்கிரஸ் பேரியக்கம் எழுச்சி பெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் முதன்மை மாவட்டமாக வடசென்னை கிழக்கு மாவட்டம் வர வேண்டும் என்பதை என்னுடைய வேண்டுகோள், என்னுடைய ஆசையை இங்கு நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஆகவே வெகு விரைவில் இரண்டு மூன்று தினங்களில இந்த ஏற்பாட்டை செய்த நம்முடைய மாவட்ட தலைவர் என் அன்பு சகோதரர் திரவியம் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். நடைப்பயணத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் நிதி கொடுத்த அந்த அன்பு சகோதரி மாதமா கனி அவர்களுக்கு அவருடைய நன்றியை தெரிவித்து, நம்முடைய மாமன்ற உறுப்பினர்கள் சுரேஷ்குமார் பொருளாளர் கீர்த்தி மற்றும் உடனிருக்கிற தோழர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை பாராட்டுகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.